தீகா கோஷ்டிகளை பிஞ்ச செருப்பால அடிக்கிற மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை நம்முடைய ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் செஞ்சிருக்காரு. அது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு தமிழகத்துல இருக்கிற மூன்று ஜீயர் சுவாமியுடைய காலை கழுவி பாத பூஜை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த பக்கம் சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், சனாதன தர்மத்தை வேறு இருக்கணும் பேசிட்டு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜீயர் சுவாமிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை எல்லாம் செஞ்சிருக்காராமா. இது பற்றி நாம பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த ஒரு விவகாரம் குறித்து தான் பார்க்க போறோம். நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் போட்ட இந்த ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி போர்ஷனை பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விவகாரங்களை குறித்து பேசலாம்.
உதயநிதி ஸ்டாலின் அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு மூன்று ஜீயர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தீக்காக்காரங்கள்லாம் கொஞ்சம் நவத்வாரங்களையும் அழுத்தி பொத்திக்கொண்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் எப்படி இதை செய்யலாம் என்று பகிரங்கமாக பொது மேடை போட்டு கேள்வி கேட்க திராணி இருக்கிறதா என்று தீக்கா நாத்திக மாற்று மத சனாதன தர்ம விரோதிகளிடம் நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன்.
சனாதன தர்மத்தை வேறு இருப்போம், சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படி மாதிரி மேடையில பேசிட்டு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மூன்று ஜீர சுவாமிகளை கூப்பிட்டு அவங்களுடைய கால்களை கழுவி பாத பூஜை செஞ்சிருக்கிறதா நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் சொல்றாரு. அதுக்கான ஒரு ஆதாரத்தையும் அவர் வெளியிட்டிருப்பாரு. அதாவது அந்த ஜீயர் சுவாமி அவர்கள்கிட்ட போன்ல பேசின அந்த ஒரு போன் கான்வர்சேஷனை நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் இதுல ஆட் பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் இந்த தீகா கோஷிகளை பார்த்து ஒரு சவால் ஒண்ணு விட்டிருந்தார் இல்லையா, நவத்வாரங்களை பொத்தி கொண்டு இருக்கிற இந்த தீகா காரங்களே, உங்களுக்கு திராணி இருந்தா, முதுகெலும்பு இருந்தா, வக்கு இருந்தா, தைரியம் இருந்தா பொது மேடை போட்டு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக உங்களால கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சவால் ஒண்ணு விட்டிருப்பார் இல்லையா. சோ இந்த இடத்துல நாம இந்த தீகா கோஷ்டிகளை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். இந்த தீகா மாதிரியே கிட்டத்தட்ட நானூறு கோஷ்டிகள் நம்ம தமிழகத்திலே இருக்கு. எல்லாருமே தீகால இருக்கிறவங்க தான். ஆனா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. ரெண்டு பேரு மூணு பேர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கழகத்தை, அதாவது தீகா மாதிரியே ஒரு ஒரு கழகத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுல ஒரு குரூப் தான் இந்த டிவிகே அப்படின்ற ஒரு குரூப். அதுல இருக்கக்கூடிய ஒரு நபர் பாரதியார் அவர்களை குறித்து பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்க உங்களுக்காக போடுறேன். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
செய்துவிடு.
நம்ம பூன்றம் கூட பாடணும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும். ஆங்கிலேயன் கைது விடுவான் பயந்துகிட்டு பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த பாண்டிச்சேரியில் உட்கார்ந்து எழுதின பாட்டு அது. எனக்கு பயமே இல்லைன்ற பாட்டை உச்சி மீது வானிடிந்து விழ வேண்டாம், உன்னை பிடிச்சி உள்ள போட்டு வாங்குறதுக்கே ஓடி போய் அங்க உட்காந்துட்டு பாட்டு பாடினவன். வீரமாக பாடுவார்கள், வீரமாக இருக்க மாட்டார்கள். வீரமாக பேசுவார்கள், வீரமாக இருக்க மாட்டார்கள்.
சார் யார் தெரியுதுங்களா? இவர் மேல ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்கு. இந்த பிரெஞ்சு தமிழச்சி சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்களே, பிரான்ஸ் தமிழச்சி சம்திங், இந்த லூலு குரூப் மேட்டர்லாம் வெளியே கொண்டு வந்தாங்களே, அந்த விவகாரத்துல இவர் மேலேயும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அதை பத்திலாம் நம்ம அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். பாரதியார் பயந்து ஓடுனார்னா அவரு பிரிட்டிஷ் நாய்களுக்கு எதிராக இங்க செயல்பட்டாரு. பிரிட்டிஷ் நாய்களுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சுதந்திர வேட்கை வரணும்னு அவரால் என்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சாரு. ஆனா ஏன் திராவிட கழகத்தை சேர்ந்த ஒருத்தரும் பிரிட்டிஷ்காரங்களை பார்த்து ஓடல, ஒளியல? தந்தை பெரியார், நீங்க தந்தை பெரியார்னு சொல்ற திரு ஈ வே ராமசாமி அவர்கள் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக இருந்தாரா? இல்லைங்களே, அவர் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராகவே இல்லையே. அது பத்திலாம் நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா அடுத்த வீடியோல இது சம்பந்தப்பட்டுதான் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. சோ அந்த வீடியோல நான் உங்களுக்கு இன்னும் தெளிவா இது குறித்தெல்லாம் சொல்றேன். இது மாதிரி தீகா கோஷ்ல இருக்கக்கூடியவர்கள், தீகாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சாவர்கரை பயங்கரமா விமர்சனம் பண்ணுவாங்க, ரொம்ப கேவலமாலாம் விமர்சனம் பண்ணுவாங்க. பாரதியாரை இப்படிதான் விமர்சனம் பண்ணுவாங்க, வாஞ்சிநாதனையும் இப்படிதான் விமர்சனம் பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் பிராமணர்களா இருக்காங்களோ அவங்கள இப்படிதான் இவங்க கேவலமா கொச்சையா விமர்சனம் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இவங்களாம் பண்ண முடியாததை இவங்களுக்கு எதிராக, பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக அவங்க செஞ்சாங்க. அதுதான் அதுதான் காரணம். அதனாலதான் இவ்வளவு கேவலமான கொச்சையான விமர்சனத்தை தொடர்ந்து அவங்க இப்போ வரைக்கும் பேசிட்டு வராங்க. இப்போ திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் பேசின கிளிப்பிங்க போடுறேன். அதே கிளிப்பிங் தான் இந்த விவகாரம் குறித்து திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் பேசின இந்த ஒரு விவகாரம் குறித்து ரெட்பிக்ஸ்ல பிளிக்ஸ் எடுத்து பேசியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கிளிப்பிங்கை பாருங்களேன்.
அந்த வீடியோ வந்து அந்த வீடியோ பார்த்துட்டே நம்ம போலாம்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, பார்த்துருவோம்.
யாரோ ஒரு ஜோசியர் சொன்னாராம், நீங்க பிராமணர்களெல்லாம் ரொம்ப வசவு பாடிட்டீங்கோ, அதனால பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து, இந்த பிராமண தோஷம் உங்களுக்கு நல்லதில்லை, இதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணலைன்னா விபரீதமாயிடும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கார். அந்த ஜோசியர் சொன்னதுக்கு, அப்படிங்களா சுவாமி, என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு உடனே, நீங்க மூன்று பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சொன்ன ஜோசியர் மூன்று பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து உணவளித்தால் தோஷம் போகும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். உடனே துர்கா ஸ்டாலின் அம்மா, பிறகு அவருடைய புத்தரன் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் சேகர் பாபுவை அழைத்து, நம்ம அடிச்சுவிடு அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு, அவரை அழைத்து, சேகர் பாபு சேகர் பாபு மூன்று பிராமணோத்தமர்களை அழைத்து அவர்களுக்கு உணவளித்தால் எங்களுக்கு இருக்கிற இந்த பிராமண தோஷம் போகும் என்று சொல்லுகிறார்கள், அதனாலே தயவு செய்து மூன்று பிராமணோத்தமர்களை அழைத்து வரவும் என்று சேகர் பாபுவிற்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார். நம்ம சேகர் பாபா ஐயா அப்படியே ஐயா அப்படியே செய்யா அப்படின்னு சொல்லி உடனுக்குடனே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சுவாமி, ஆழ்வார் திருநகரி ஜீயர் சுவாமி, அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற எம்பார் ஜீயர் சுவாமி, ஸ்ரீபெரும்புதூர்ல ரெண்டு ஜீயர் சுவாமி இருக்கார். அதுல ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி பட்டத்துக்கு வந்த எம்பார் ஜீயர் சுவாமி ஆகிய இந்த மூன்று பேரை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்வித்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களிடம் ஆசை பெற்று அவர்களுடைய தோஷத்தை கழித்துக் கொண்டார்கள். இது நடந்திருக்கு. என்னடா ரங்கராஜா ஆதாரம் எல்லாம் இப்படி பேசுறியே, உன்னை கைது பண்ணிட மாட்டாங்களா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். என்னைக்குமே உண்மையை தவிர நான் எதுவும் பேச போறதில்லை.
இவர் வந்து நான் பொய் சொல்லல, நான் சொல்றது உண்மைதான் அப்படின்றதுக்கான இவரும் அந்த ஸ்ரீபெரும்புதூர் ஜிஆரும் நடத்தின ஒரு டெலிஃபோன் கான்வர்சேஷன் அதுல இருக்கு. அதையும் பார்த்தோம்னா it is better.
ரெண்டு தடவை போட்டிருக்காரு, ரெண்டு தடவையும் பார்ப்போம்.
ஆமா.
ஒரு முறைக்கு இரண்டு முறை போடுகிறேன், நன்றாக கேளுங்கள். தீக்காக்காரங்கள்லாம் கொஞ்சம் நவத்வாரங்களையும் அழுத்தி பொத்திக்கொண்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் எப்படி இதை செய்யலாம் என்று பகிரங்கமாக பொது மேடை போட்டு கேள்வி கேட்க திராணி இருக்கிறதா என்று தீக்கா நாத்திக மாற்று மத சனாதன தர்ம விரோதிகளிடம் நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன்.
ஓ
அடியேன் ராமானுதாசன், அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அரியன் ஆ அரியன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார், அடியேன் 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 நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறதுக்கு தான் தேவரீர் வந்து இப்ப சன்னியாசியே ஆயிருக்கு.
ஆ அரியன் சொல்லுங்க சுவாமி. ஆ ஆயிருக்கு. ஆமா.
ஆரிய தனி மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்ல. ஆ சொத்து மடத்துக்கு சொத்து இருக்கு, அந்த சொத்து என்ரோல்மெண்ட்ல இருக்கு.
ஆ ஆ அடியேன்
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன் சரி, துர்காஸ்தான வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
போனீங்க இல்ல, நீங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், ஏதோ ரீசன் கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஆ என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுலதான் போயிருந்தார் வஞ்சி.
சரி, இல்ல ஏதோ பிராமண பிராமண தோஷமா எடுத்து ரெண்டு பிராமணனுக்கு யதிக்கு வந்து ததியாராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆ ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் அதை சொல்லிவிடும் சுவாமி.
ஆஹ் பிராமண தோஷமா பேச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, ஆஹ் இல்ல சுவாமி அதெல்லாம் நான் அரசியல்ல வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமா எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு, அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜ எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ம் ம்
இப்ப அந்த அந்த மணவாள கூட்டம் எல்லாம் என்னை என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம் தேவர் வேற யார் போன? ரெண்டு பேர் போன யாரு தேவர்? இன்னொருத்தர்
நான் போனோம். அது சொல்றேன் நான். ஏன்னா
சாரிகா. சாரிகா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு சாரிகா.
இருக்கு சுவாமி, நான் போறேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னும் இன்னொரு ஜாதி யாரு? மன்னார் பிடிச்சியா?
மன்னார்குடி ஜெயர், அவர் ஜென்ரலாக ஜெயர், அவர் ஆர்எஸ்எஸ் அவர். அவ ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ. ம்.
அதனால இப்ப ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னாரா.
ம். ம். சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
ஐயோ ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமா, தூரம் இருந்தா அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம்.
ஆனா வேற எதுவும் நாங்க எதுவும் இது பண்ணிக்கல.
சரி சரி.
அதான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா வெளியில சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், சனாதன தர்மத்தை வேறு இருக்கணும் அப்படி மாதிரிலாம் பேசுறாங்க. பட் உள்ளுக்குள்ள இதை மாதிரியான விவகாரங்கள்லாம் நடந்திருக்கு. நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறதா இவர் சொல்றாரு. இது பற்றி பெருசா வேற எந்த செய்தியும் வெளியில வரவே இல்லை, யாரும் இது குறித்து பேசவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் தான் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. அப்புறம் நான் யூடியூப்ல செக் பண்றச்ச பாத்தீங்கன்னா அது ஒரு ஹாஃப் அன் அவர் வீடியோ, நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு வாட்டி இதே ஒரு கான்வர்சேஷன் அவர் போட்டிருப்பாரு. என்னெல்லாம் நடந்தது, யார் வந்தாங்க, யார் என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவர் போட்டிருப்பாரு. உள்ள ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரியும் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் அரசியல், நம்ம அதுல தலையிட வேண்டாம். பட் நம்முடைய தீகா கோஷ்டிக இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வாயை திறந்தாலே பிராமணர்கள் பாப்பான்கள் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருப்பாங்க. இப்போ இது மாதிரியான ஒரு விஷயத்தை திமுக இருக்கிறவங்க பண்ணியிருக்காங்க. இதற்கு எதிராக தீகா கோஷ்டிகள் பொங்குவாங்களா? தீகா மாதிரி ஏகப்பட்ட கோஷ்டிகள் இங்க இருக்காங்க. ரெண்டு பேரு மூணு பேர்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒரு குரூப் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு நிகழ்வுக்கு எதிராக பொங்குவாங்களா? பொது மேடையில இத மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, இதற்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்பாங்களா? நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் சவால் விட்டார் பாருங்க. அந்த சவாலை ஏற்று தீகா கோஷ்டிகள் கேள்வி கேட்பாங்களா? கேட்பாங்க. கேட்டுட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அவர்களுக்கு உரிமை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எமர்ஜென்சி தொடங்கி அரசமைப்பை அவர்கள், அதாவது காங்கிரஸ், பலமுறை அவமதித்துள்ளனர். அரசமைப்பை பாதுகாப்பது குறித்து எங்களுக்கு பாடம் நடத்த அவங்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி அரசமைப்பு குறித்த சிறப்பு விவாதத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்ல, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு. பப்புஜியையும் காங்கிரஸையும் எதிர்கட்சிகளையும் வச்சு செஞ்சிட்டாரு. சும்மா கையில சம்விதான் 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 சுத்தினா போதாது, அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க தான் பல முறை அந்த சம்விதான அசிங்கப்படுத்திருக்கீங்க, நாங்க அதை மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தரமான பதிலடிகளை திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கொடுத்திருப்பாரு. கடைசியாக இந்த இமேஜ் பாருங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை, அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை, கார்த்திகை தீப திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு, ஓகேங்களா? இன்னைக்கான நிகழ்ச்சி இது. ஒப்பந்ததாரர் அடையாள அட்டை, பெயர் எஸ் ஷாருக் கான். எஸ் ஷாருக் கான். சுவாமி தூக்கும் பணியாளர், பதவி பணி சுவாமி அம்மன் பின்புறம்.
ஒரு இஸ்லாமியருக்கு ஹிந்து மத பண்டிகையில என்ன வேலை? ஷாருக் கான் அப்படின்ற இந்த இஸ்லாமியருக்கு அந்த ஒரு வேலை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுவே மஸ்ஜித்லயோ தர்காலேயோ அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் ஏதாச்சும் நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஹிந்துவை அலோவ் பண்ணுவாங்களா? ஹிந்து அங்க சேவை செய்யறதுக்கு விடுவாங்களா? ஹிந்து அங்க வேலை செய்யறதுக்கு அவங்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஹிந்து சமய அறநிலையத்துறை எப்படி இந்த இஸ்லாமியரை நீங்க பணியமர்த்தலாம், இவருக்கு அந்த வேலையை கொடுக்கலாம்? அதுவும் திருவண்ணாமலையில நடக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பண்டிகையில இஸ்லாமியருக்கு நீங்க எப்படி அனுமதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் கேள்விகள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நெட்டிசன்கள் இந்த ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி கடுமையான விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. பல பேர் கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான பதில்கள் வருமா? கண்டிப்பா வராது. இத மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாச்சு, இது வரைக்கும் ஒரு பதிலும் வந்ததில்லை. பட் ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்கன்னா புரிய மாட்டேங்குது. ஏன் ஹிந்துக்கள்ல வேற யாருமே இல்லையா? ஷாருக் கானுக்கு தான் இந்த ஒரு விஷயத்த தூக்கி கொடுக்கணுமா? ஹிந்துக்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா ஹிந்துக்கள் இந்த வேலையை பார்க்க மாட்டாங்களா? அதுதான் புரிய மாட்டேங்குது. சரி, ஹிந்து அறநிலையத்துறையே கொடுக்குதுன்னு வச்சுக்கலாமே, ஷாருக் கான் அவருக்கு எங்க போச்சு புத்தி? நான் ஒரு இஸ்லாமியன், நான் இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், உருவ வழிபாடு அப்படிங்கிறது எங்களுடைய மார்க்கத்துல ஹராமுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வேலை எனக்கு வேணாம் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அவரும் பாருங்களேன் வெக்கமே இல்லாம வந்து வேலை பார்த்திருக்காரு. என்னத்த சொல்றது, சொல்லி என்ன பிரயோஜனம்? மக்கள் தான் திருந்தணும், மக்கள் தான் இதுக்கான கேள்விகளை கேட்கணும். பார்ப்போம் இது என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.